வணக்கம், நான் உங்கள் SHANGAVI.
ஐயோ, இந்த பிள்ளைக்கு நீதி வேணும், இந்த பிள்ளைக்கு நீதி வேணும். கையால பக்கமெல்லாம் கட்டி மரத்தில் போட்டு அடிக்க அந்த அடிச்சு மரத்தை கைக்குது, பெட்ரோல் எல்லாம் அடிச்சு வேற எல்லாம் கொடுத்து. நான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன். அம்மா நீ வராதே, அம்மா நீ வராதே என்று தான் எனக்கு சொன்னவன். கள்ளன் பட்டமும் கட்டிக்கிடாக்கு. இந்த கலவாணி படிக்கலாம் கடிதம் எழுதி அவன் கள்ளன் ஆண்டு கடிதம் கொடுத்து கூடாது. இல்லை சத்தி எடுத்தாதான் மிச்சம். இந்த பிள்ளைய 4 நாள் வச்சு போட்டு 4 நாள் 2 மணிக்கு டிக்கெட் பண்ணி சுமண்டு டாக்டர் கூட்டி கொண்டு போக சொல்லி ரிப்போர்ட்டில் கிடாக்கு கொண்டு போட்டினா என்ன செய்தினமோ தெரியாது.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் வந்து நடைபெற்ற ஒரு சித்திரவதை தாக்குதலினால் உயிரிழந்த வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியை சேர்ந்த அலெக்ஸ் என்கின்ற இளைஞனை பற்றி நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். இப்பொழுது வந்து அந்த ஒரு விடயம் தொடர்பாக அந்த சித்தங்கேணி பகுதியை சேர்ந்த ஐரோப்பா வாழ் புலம்பெயர் உறவுகள் வந்து அந்த இளைஞனுக்கு நீதி கோரி அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது அந்த வட்டுக்கோட்டை போலீசாருக்கு உடனடியாகவே தண்டனை வழங்க வேண்டும், அவ்வாறு நடைபெறாவிட்டால் உடனடியாகவே தாங்கள் அந்த விடயத்தை பற்றி ஜெனீவா மனித உரிமையாளர் குழுவினரிடம் வந்து எடுத்துக்கொண்டு செல்வதாகவும் அது தொடர்பாக துரிதமாக நடவடிக்கைகளை எடுத்து முடிவு காண்போம் என்று சொல்லியும் அவர்கள் வந்து இந்த அலெக்ஸ் அவர்களினுடைய மரணம் தொடர்பான கண்ணீர் அஞ்சலி மற்றும் கண்டன அறிக்கையில வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த கண்டன அறிக்கையில என்னவெல்லாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றதை இப்ப பார்க்கலாம். சித்தங்கேணியை சேர்ந்த அமரர் நாகராசா அலெக்ஸின் பிரிவால் மீளா துயரில் உறைந்திருக்கும் குடும்பத்திற்கு எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கின்றோம். அன்னாரின் ஆத்மா சாந்திக்காக இறைவனை வேண்டுகின்றோம். போலீசாரின் சித்திரவதையால் பலியான எங்கள் உயிர் தோழன் அலெக்ஸின் தீர்ப்பு என்ன? கொலை செய்த போலீசாரின் இடமாற்றம் இவனின் உயிருக்கு ஈடாகுமா? சிறுநீரகம் செயலிழக்கும் நிலை வரும் வரைக்கும் கொடூர தாக்குதலை கண்மூடித்தனமாக சித்திரவதையை செய்த போலீசாரின் அநீதியை தட்டி கேட்க எவரும் இல்லையா? கொலை செய்யப்பட்ட எங்கள் ஊரை சேர்ந்த அலெக்ஸின் உயிரை மீட்டு தர முடியுமா? கண்மூடித்தனமாக சித்திரவதை செய்த போலீசாருக்கு என்ன தண்டனை? கொலையுண்ட எங்கள் ஊரைச் சேர்ந்த அலெக்ஸின் வாக்குமூலத்தை கேட்ட பின்னரும் எதற்காக இந்த மௌனம்? சட்டத்தை நிலைநாட்ட முடியாத இது என்ன நாடா, இல்லை சுடுகாடா? அலெக்ஸின் மரணத்திற்கு காரணமான போலீசாரை உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு உரிய தண்டனை கொடுக்காத காரணம்தான் என்ன? வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு இவ்விடயம் தெரியாமல் போனதா? இந்த கொடூரமான சம்பவத்திற்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லையா? உடனடியாக அவருக்கும் தண்டனை கொடுக்க ஏன் தாமதம்? உண்மையான களவாளிகளை கண்டுபிடித்து எங்கள் அலெக்ஸ் நிரபராதி எனும் உண்மையினை அனைவருக்கும் அறியத்தர வேண்டும்.
மேலும் அலெக்ஸின் மரணத்திற்கு காரணமாக இருந்த போலீசாருக்கு உடனடியாக உரிய தண்டனை கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்காது போனால் ஜெனீவா மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு இவ்விடயத்தை உடனடியாக அறியப்படுத்தி மேலதிக நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி கொலையாளிக்கு எதிராக உரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என்பதை உறுதியுடன் அறிய தருகின்றோம் என்கின்ற இந்த ஒரு விடயம்தான் அவர்களுடைய அந்த கண்டன அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தற்பொழுது இந்த உயிரிழந்த அலெக்ஸ் அவர்களினுடைய குடும்பம் சார்பாக 40க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் வந்து முன்னிலையாக இருக்கிறதாக தகவல் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமின்றி இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் பொழுது மூத்த சட்டத்தரணியான ஸ்ரீகாந்த் அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த அலெக்ஸ் அவர்களினுடைய மரணம் வந்து கொலை என்பது திட்ட தெளிவாகவே தெரிகின்றது. ஆகவே இந்த ஒரு குடும்பம் சார்பாக, அலெக்ஸினுடைய குடும்பம் சார்பாக பாதிக்கப்பட்டவரினுடைய நன்மை கருதி எல்லா சட்டத்தரணிகளுமே வந்து இலவசமாக முன்னிலையாக வேண்டும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இது சம்பந்தமாக ஏற்கனவே குற்றவியல் வழக்குகளில் முன் அனுபவம் இருப்பவர்கள் வந்து இன்னும் முன்னிலையானால் சிறப்பு அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒரு வழக்கு எதிர்வரும் 24ஆம் தேதி, அதாவது நாளைய விட்டு நாளை மறுதினம் வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த விசாரணையில ஆதாரங்களாக அந்த அலெக்ஸ் அவர்களினுடைய சட்ட மருத்துவ அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமின்றி அந்த அலெக்ஸ் அவர்களுடன் சேர்ந்து கைது செய்யப்பட்ட இன்னொரு இளைஞனும் வந்து தற்பொழுது பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த இளைஞனுமே நேரடியாக சென்று வாக்குமூலத்தை சொல்ல இருப்பதாக தெரிய வருகின்றது. அது மட்டுமின்றி தற்பொழுது அந்த இளைஞனுடைய குடும்பத்தாருக்கு வந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தாங்கள் சித்திரவதை செய்யவில்லை, தாக்கவில்லை என்று சொல்லி கடிதம் எழுதி தரும்படியாக அவருக்கு வந்து அச்சுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே வெள்ளிக்கிழமை 24ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணை வந்து எவ்வாறு நடக்கப் போகின்றது, அல்லாட்டி வழமையான எல்லா வழக்குகளும் மாதிரியும் இதுவும் வழக்கு தேதிகள் மாறி மாறி போட்டு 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 வருடக்கணக்களாக வருடங்களாக நீடிக்கப் போகின்றதா என்று தெரியவில்லை. இவ்வளவு திட்ட தெளிவாக இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் என்ன நடக்கப் போகின்றது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு இளைஞன் குற்றவாளி கிடையாது. தற்போது வரைக்கும் உண்மையிலேயே இந்த இளைஞனை சந்தேகத்தின் பேர்ல தான் கைது செய்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு திருட்டு சம்பவத்தின் பேர்ல தான் கைது செய்திருக்கிறார்கள். இந்த நாட்டில் எத்தனையோ கொலையாளிகள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பான குற்றவாளிகள் எல்லாமே சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஒரு திருட்டுல வந்து சந்தேகத்தின் பேரில் கைது செய்த இளைஞனை இவ்வாறு துன்புறுத்தி கொலை செய்வதற்கு என்ன அவசியம் வந்தது என்றது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் விசாரணையின் பின்னர் என்ன நடக்கின்றது என்று சொல்லி. இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.